குரு வாழ்க, குருவே துணை, குரு அடி போற்றி. உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் நமது நேயர்கள், ஜோதிட அன்பர்கள், ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தர வடிவேல். இப்போ பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் ஆசைகள் இல்லாத மனிதர்களே கிடையாது. வீடு, வண்டி, வாகன சுகங்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை ஒரு லட்சியமாகவே எல்லாருக்குமே இருக்குது. கனவுகளாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இதே காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்க பணம், பொருள், செல்வாக்கு, வாழ்க்கை துணை அமைகிறது அப்படின்னு பல்வேறு விஷயங்களில் நம்ம போராடிக்கிட்டு இருக்கோம். சில பேருக்கு வேலை, தொழில் வாய்ப்புகள், அதில் வரக்கூடிய வருமானங்கள் சார்ந்த விஷயங்கள், இவை அனைத்திலுமே பல்வேறு விதமான வாய்ப்புகளையும் பல்வேறு விதமான முன்னேற்றங்களையும் முன்னெடுத்து முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்க சுக்கிரன், அது மட்டும் இல்லாமல் செவ்வாய் பகவான், புதன் பகவான் அப்படிங்கிற மூன்று கிரகங்களும் பெயர்ச்சி ஆகக்கூடிய இந்த காலகட்டம் செப்டம்பர் பதிமூணு பதினான்கு இந்த தேதிகளுக்கு பிறகு என்னென்ன விஷயங்கள் நடக்க இருக்குது. இந்த கோச்சார கிரகங்களில் பார்த்தீங்கன்னா மிகவும் ரொம்ப விரைவான அப்டேட் கொடுக்கிறது, விரைவான பலனை கொடுக்கிறது அப்படின்னா அந்த மாதக்கோள்கள் தான். அதுலேயும் பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான், சுக்கிர பகவான், புதன் பகவான் அப்படிங்கிற மூன்று கிரகங்களும் பார்த்தீங்கன்னா அந்தந்த காலகட்டத்தில் என்ன தேவையோ அதை டக்குன்னு கொடுக்கக்கூடிய ஒரு தன்மையும் இருக்குது. ஸோ நீண்ட நாள் முயற்சிகள் இப்போ பலிதமாகக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறதையும் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு அப்படிங்கிறது உருவாயிருக்கு. இந்த காலகட்டத்தில் ஒவ்வொரு ராசிக்கும் இந்த பெயர்ச்சி அப்படிங்கிறது புரட்டி போட்டது மாதிரி ஒரு மாற்றத்தை, பல்வேறு விதமான மாற்றத்தை கொடுக்க இருக்குது. அது என்ன விதமான மாற்றங்கள் இருக்குது, எதது சார்ந்து ஒவ்வொரு ராசிக்கும் இயங்க இருக்குது அப்படிங்கிறத விரிவா தெளிவா இப்போ உங்களுடைய ராசிக்கு நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத விரிவா பார்ப்போம். மிதுனம் ராசி காலபுருஷனின் மூன்றாவது ராசியாக இருக்கக்கூடிய மிதுன ராசி. மிதுன ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே புத்திசாலித்தனம், எதுலையும் பார்த்தீங்கன்னாக்கா அறிவாற்றலை பயன்படுத்துறது, அதிகப்படியான நாலேஜு, அதிகப்படியான தகவல் சேகரிப்பு. ஆமாம், அவங்கள இப்போ இப்போ நீங்கள் கேட்டு பாருங்கள், மிதுன ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அவங்கள்ட்ட போய் உட்கார்ந்தோம்னாலே அப்டேட் நியூஸ் எல்லாம் அவங்களுக்கு தான் தெரியும். இப்போ நாட்டு நடப்பு எப்படி இருக்குது, நிலவரங்கள்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டால் உடனுக்குடனே சொல்லுவாங்க. அதே போல் ஒரு டெக்னாலஜி வைஸாக இப்போ டெக்னாலஜி டெவலப்மெண்ட் அப்படிங்கிறதெல்லாம் நல்லா போய்கிட்டு இருக்கு இல்லையா? எந்தெந்த துறை சார்ந்து என்னென்ன டெக்னாலஜி பயன்படுத்துகிறாங்க, எது சார்ந்த விஷயம் ரொம்ப நல்லா போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப அப்டேட்டடாக இருப்பாங்க.
ஆமாம், அது மட்டும் இல்லாமல் தொழில் வேலை சார்ந்ததில் எந்தெந்த செக்டார்லாம் நல்லபடியாக லாபம் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் அவங்களுக்கு தெரியும். அப்போ நிறைய தகவலோடு இருக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. ஒவ்வொரு நாளும் தகவல் சேகரிப்பில் நிறைய டைமை கொடுப்பாங்க, அதிகப்படியான டைமை ஒதுக்குவாங்க. ஆமாம், புது தேடல்கள் அப்படிங்கிறது இவங்கள்ட்ட இருந்துக்கிட்டே இருக்கும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா மற்றவங்களுக்கு தகவலை கொடுக்குறதும் பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமாக கொடுப்பாங்க. ஆமாம், ஏதாவது உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா மிதுனராசிக்காரங்களை பார்த்து கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி இந்த விஷயம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உடனே அந்த தகவலை சேகரித்து கொடுப்பாங்க. அந்தளவுக்கு ஒரு ஒரு அப்டேட்டடாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. மைண்ட் வைஸாக ரொம்ப கிளாரிட்டி இருக்கும். எதையும் வந்து தனக்கு தெரிஞ்சதை மற்றவங்களுக்கு சொல்கிறதுல எந்த பாகுபாடும் இல்லாமல் சொல்லுவாங்க, ஒரு விருப்பத்தோடு சொல்லுவாங்க. ஆமாம், புரிந்து கொள்ளும்படியாக சொல்லுவாங்க. அந்தளவுக்கு நற்குணம் படைத்தவர்கள் நீங்கள். ஆமாம், இப்போ உங்களுக்கு என்ன இந்த சுக்கிர பயிற்சி, ராசிநாதன் பயிற்சி ஆகிறது, செவ்வாய் பயிற்சிலாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கையில, இப்போ இதனால் வரை தனஸ்தானத்தில் இருந்து வந்த சுக்கிர பகவான் இப்போ மூன்றாம் இடம் சொல்லக்கூடிய முயற்சி ஸ்தானத்தில் போய் அமர்றாரு. அப்போ முயற்சிகள் அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் பலிதமாகக்கூடிய காலகட்டமாக இருக்குது. அதே நேரத்தில் ராசிநாதன் நான்காம் இடத்துல நல்ல உச்ச பலம் பெறக்கூடிய அமைப்பு. கிட்டத்தட்ட உங்களுக்கு எல்லாமே நல்லா இருக்குங்க. ஐந்தாம் இடத்துல செவ்வாய் பகவான் மனசுல தைரியம், தன்னம்பிக்கை, துணிச்சல் எல்லாத்தையும் கொடுக்குறாரு. தயங்கி தயங்கி எதுலையும் நிற்க வேண்டாம், நீங்கள் துணிஞ்சு செய்யலாம். ஆக்சுவலாக உங்களுக்கு எல்லாமே தெரியும். தெரிஞ்சிருந்தும் என்னன்னு கேட்டிங்கன்னா அதில் ஒரு சந்தேகம் வந்துடும். மற்றவங்களுக்கு சொல்ல கொடுக்கையில் ரொம்ப போல்டாக சொல்கிற நீங்கள் உங்களுக்கு செய்யையில் மட்டும் அதில் ஒரு தயக்கம் ஏற்படும், பிறகு பார்த்துக்கலாங்கிற நினப்பு வரும். இப்படி மாற்றத்தை நீங்கள் உருவாக்கிக்குவீங்க. அப்புறம் பிற்காலத்தில் என்ன பண்ணுவீங்கன்னு கேட்டிங்கன்னா, இது என்னோடய ஐடியா அப்படின்னு சொல்லி மற்றவங்க செஞ்சுருக்க வளர்ச்சியை பார்த்து சொல்லுவீங்க. அப்போ என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த காலகட்டத்தை உங்களுக்கு இலகுவாக பயன்படுத்துகிற மாதிரி நல்லா இருக்குது. எப்படி இருக்குது அப்படின்னா, உங்களுக்கு ராசியில் குரு இருக்கிறதுனால ஒரு சின்ன சின்ன குழப்பம் வந்து போகும். ஆமாம், ஜென்மகுரு வந்து என்ன பண்ணுவார் அப்படின்னா, உங்களுக்கு ஏழுக்குடையவராக இருக்கிறார். அதனால் கொஞ்சம் சின்ன சின்ன குழப்பம் இருக்கும். ஆனால் அதுக்கெல்லாம் இடம் கொடுக்க வேணாம். கிளாரிட்டியாக இருங்க. யோகா மெடிடேஷன் பண்ணிக்கங்க. ஆமாம், ரொம்ப தெளிவாக இருங்க. உங்களுக்கு எல்லாமே நல்லா இருக்குது. என்னென்ன நல்லா இருக்குது? தொழில் அமைப்புகள் ரொம்ப நல்லா இருக்குது. தொழில் அமைப்புகள் நிறைய தொழில் வாய்ப்புகளை கொடுக்குறாரு. எதை செய்கிறதுன்னு கன்ஃபியூஷன்லாம் ஆகாதீங்க. உங்களுக்கு விருப்பமான தொழிலை, உங்களுக்கு தெரிந்த தொழிலை மட்டும் செய்யுங்க. எல்லாத்துலேயும் போய் இறங்கி நாலா பக்கமும் கால் வச்சு எல்லாத்தையுமே விட்டுட்டு வந்துடாதீங்க. ஏன்னா நம்மக்கிட்ட இருக்க ப்ராப்ளமே அதுதான். என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு விஷயத்தில் இறங்க மாட்டோம், ஒரே நேரத்தில் ரெண்டு மூணு விஷயத்தில் இறங்குவோம். நம்மளோட மைண்ட் அவ்வளோ ஃபாஸ்ட்டு, நம்மளோட மைண்ட் அவ்வளோ இதாக இருக்கிறதுனால ஒரு ரெண்டு மூணு விஷயத்தில் இறங்குவோம். ரெண்டு மூணு விஷயத்துலையுமே அப்புறம் திடீர்னு விட்டுட்டு வந்துடுவோம், சரியில்லைன்னு. அதனால் உங்களுக்கு பிடித்தது, ஃபெமிலியராக தெரிஞ்சது, நம்பிக்கைக்கு உரியது, அதில் மட்டும் இறங்குங்க. ஜெயிக்கிறதுக்கு அற்புதமான காலகட்டம் தொழில் அமைப்புகளில். இவை அனைத்தையும் உங்கள் தசாபுத்தி, உங்களோட பிறப்பு ஜாதகத்தில் தசாபுத்தியை பார்த்துக்கிட்டு பாருங்கள், செய்யுங்க, அற்புதமாக இருக்குது. ஏன்னா தொழில் வந்து நல்ல லாபத்தில் இருக்குது, வேலை அப்படிங்கிறது நல்லா இருக்குது, வேலை அமைப்பு வந்து உங்களுக்கு நல்லாவே இருக்குது. அப்போ வேலையும் நல்லா இருக்குது, தொழிலும் நல்லா இருக்குது. குடும்ப அமைப்புகள் எப்படி இருக்குன்னா, இவ்வளோ நாள் வரையும் கொஞ்சம் அலசல் புலசலாக முன்னாடிலாம் இருந்துச்சு, இப்போ கொஞ்சம் பரவாயில்ல அப்படிங்கிற சுச்சுவேஷன் வந்துருச்சு. ஆமாம், உங்களை வந்து பார்ட்னர் புரிஞ்சுக்கிறது, நீங்கள் ப உங்கள் பார்ட்னரை புரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் இப்போ ரொம்ப இயல்பாயிடுச்சு. கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்டிங் அதிகமாகிடுச்சு, ஃபேமிலி அண்டர்ஸ்டாண்டிங் அதிகமாகிருக்கக்கூடிய நல்ல காலகட்டம் இது. அப்போ எடுக்கிற முயற்சிகள்லாம் எப்படி இருக்குது அப்படின்னா, நிறைய பேர் என்ன விதமான முயற்சின்னா, அரசு காரியங்கள், அரசு வேலை சம்மந்தப்பட்ட முயற்சிகள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த காலகட்டத்தில் அது சார்ந்த எக்ஸாம் எழுதுகிறவங்களுக்கெல்லாம் பாசிட்டிவ் நியூஸ் கிடைக்கும், பாசிட்டிவான விஷயங்கள் நடக்கிறதுக்கு. ஆமாம், உறுதியாக நடக்கிறதுக்கு. ஆனால் முயற்சி எடுக்கிறதுல மட்டும் தோல்வி அடைஞ்சிடாதீங்க. முயற்சி எடுங்க, மிகப்பெரிய லெவலில் ஜெயிக்கலாம். அடுத்து வண்டி வாகனங்களை வாங்கணும் கொடுக்கணும் அப்படிங்கிற எண்ணம்லாம் நிறையா இருக்கும். புதுசாக ஒரு லேண்டு வாங்கணும், புதுசாக ஒரு இடம் வாங்கணும், புதுசாக ஒரு வீடு வாங்கணும், ஆமாம், புதுசாக ஒரு விஷயத்தை செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் திட்டமிட்டிருப்பீங்க இல்லையா, அதை தாராளமாக செய்யுங்க இந்த காலகட்டத்தில். ஏன்னா ராசிநாதன் உச்சம் பெற்று இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் உங்களோட தேவைகளை, உங்களோட விஷயங்களை, ஆமாம், எல்லாத்தையும் சரி செஞ்சுக்கலாம். பழைய விஷயங்கள் அனைத்தையும் சரி செஞ்சுக்கக்கூடிய நல்ல அமைப்பு இருக்குது. ஆமாம், தாராளமாக செய்யுங்க, மிகப்பெரிய லெவலில் நல்ல சக்ஸஸ் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. ஆமாம், இவையில் இந்த இந்த சுச்சுவேஷன் எதுவுமே உங்களுக்கு சூட் ஆகலை அப்படின்னா உங்களோட பிறப்பு ஜாதகம் நீங்கள் பார்க்கணும். பிறப்பு ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி அமைப்பு இருக்குது, என்ன ராசி, என்ன லக்கணம், என்ன நட்சத்திரம், ஆமாம், என்ன தசாபுத்தி அமைப்புகள் போகுது அப்படிங்கிறத பார்த்துட்டீங்க அப்படின்னா ஓகே, இந்த காலகட்டத்துக்கு எது உங்களுக்கு பொருத்தமானதுன்னு தெரிஞ்சிடும். எதை செய்யலாம் அப்படிங்கிறது ஒரு தெளிவான கிளாரிட்டி கிடச்சிடும். இப்போ உங்கள் ராசியில் இருக்கக்கூடிய முதல் நட்சத்திரம் மிருகசீட நட்சத்திரம். கோபம் இருந்தாலும் குணம் இருக்கும், எல்லோருக்கும் உதவி செய்யக்கூடிய எண்ணம் இருக்குது. ஆமாம், எடுத்துக்கொண்ட விஷயத்தில் தீவிரமாக செயல்பட்டு ஜெயிக்கக்கூடியவர்களாக இருக்கீங்க நீங்கள். ஆமாம், உங்களோட பிரச்சனைகள்லாம் இனிமேல் மறைஞ்சிருச்சு, கவலைப்படாதீங்க. இனிமேல் உங்கள் பிரச்சனைகளுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வச்சுட்டு நீங்கள் உங்கள் வேலையை, தொழிலை, குடும்பத்தை, ரிலேஷன்ஷிப்பை அழகாக கொண்டு போகலாம். அடுத்து திருவாதிரை நட்சத்திரம் எப்படி இருக்குது? திருவாதிரை நட்சத்திரத்துக்கு திருவாதிரை நட்சத்திரத்தை பொறுத்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய யோகம் அப்படிங்கிறது அதற்கான முயற்சி எடுக்கிறவங்களுக்கு நல்லா இருக்குது. படிக்கிற குழந்தைகளும் வெளிநாட்டில் படிக்கணுங்கிறவங்களுக்கும் நல்லா இருக்குது. அதே போல் வேலை பார்க்குறவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் வெளியாட்களோட தொடர்புகள் கிடைக்க ஆரம்பிக்கும். பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு புது புது ஒப்பந்தங்கள் பார்த்தீங்கன்னா கிடைக்கும். வெளியாட்கள் மூலமாக கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. அப்போ இதெல்லாம் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். வயதானவர்கள் ஆன்மீக பயணங்கள் போகிறதுக்கு ஒரு அற்புதமான காலகட்டமாக இருக்குது. ஆமாம். அடுத்து பாருங்கள், புனர்பூச நட்சத்திரம். புனர்பூச நட்சத்திரம் மதிப்பு மரியாதைக்குரிய நட்சத்திரம். மதிப்பு மரியாதை அதிகமாக எதிர்பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. எல்லாருமே மற்றவங்களுக்கு விட்டு கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு, இரக்க குணம் உடையவர்கள். இப்போ உங்களுக்கு என்ன விதமான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு பார்க்கையில் இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, திருமணம் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு அழகாக கை கொடுக்குங்க. அதே போல் கூட்டு தொழில் சார்ந்த விஷயங்கள், ஒப்பந்த தொழில், கூட்டு தொழில், அதெல்லாம் வந்து ரொம்ப அற்புதமாக இருக்குது. பிஸ்னஸ் அதுவும் அருமையாக இருக்குது. சொந்த தொழில் செய்யணும். ஏற்கனவே ஒரு தொழில் தெரியும், அதை சொந்தமாக செய்யணும்னா சூப்பராக செய்யலாம். உங்கள் பார்ட்னருக்கு ஒரு தொழில் அமைச்சு கொடுக்கணும்னாலும் அருமையாக செய்யலாம். ஸோ இது ஒரு நல்ல காலகட்டம், நல்ல சூழ்நிலையும் அமைஞ்சிருக்கு. இப்போ உங்களுடைய பிறப்பு ஜாதகம் தொடர்பான உங்களோட பர்சனல் கன்சல்டேஷன் வேணும். ஆமாம், என்ன ராசி, என்ன லக்கணம், என்ன நட்சத்திரம், என்ன தசாபுத்தி அமைப்புகள் போகுது, இப்போ என்ன என்ன சுச்சுவேஷன் எங் அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா பிரசன்ன ஜோதிடத்திலையும் சரி, நம்மளுடைய ஜோதிட அமைப்புகளில் உங்களுக்கு என்ன இந்த காலகட்டம், எந்தெந்த தசாபுத்திக்கு என்னென்ன விஷயங்கள் நடக்குது, நடக்க இருக்குது அப்படிங்கிறத பற்றி முழுமையான ஆலோசனை அப்படிங்கிறத நீங்கள் எடுத்துக்கொள்ள முடியும். ஆமாம், அப்படி எடுத்துக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா டிஸ்பிளேல தர்ற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு உங்களுடைய பிறப்பு ஜாதகம் தொடர்பான அனைத்து விஷயங்களையும் நீங்கள் பார்த்துக்கலாம். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.